ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகம் சீரியலோட ஒரு ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சீனு மாயா ரெண்டு பேருமே மொட்டை மாடியில் நின்று ரொம்ப அன்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மாயா, இப்போதான் எனக்கு உண்மையில் இருக்கிற காதல் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் உடனே மாயாவோ ஆமா சீனு, நான் ஒரு உண்மையை சொல்லவா, இன்னும் உண்மையில் இருக்கிற காதல் எனக்கு குறையல அப்படின்னதும் மாயாவும் சீனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கியூட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு மாயா, எனக்கு தெரியும் மாயா, நம்ம ரெண்டு பேரோட காதலும் உண்மையானது, கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சீனு வந்து சொன்னதும் உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் கல்யாணம் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு அவங்க ஒரு காரியத்தை சொல்லலான்னு வரும்போது உடனே சீனு வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இல்லை மாயா, உன் வாயால் எதுவும் பேச வேணாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேருமே கியூட்டாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாருவுக்கு விஷயம் தெரிஞ்சு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டோட நைட்டாக அவங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்பா அப்பா அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. சாரு என்னம்மா வெளியூர் போய் இன்னைக்கே வந்துட்டு நீ சொல்லியிருக்க, நானே கூட்டம் வந்திருப்பேன்ல, எதுக்குமா இந்த அலைச்சல் உனக்கு அப்படின்னு மகாலிங்கம் கேட்டதும் போதும் நிறுத்துங்கப்பா, ஆனால் நீங்களே இப்படி என்ன உயிரோட கொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னதும் மகாலிங்கம் அதிர்ச்சியாகிறாங்க. சாரு என்ன நடந்ததுன்னு புரியாம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதம்மா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும்பா, எல்லாமே தெரியும், நீங்க கல்யாணம் வேணாம்னது, கல்யாண பத்திரிகையை கிழிச்செறிஞ்சது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னதும் லிங்கம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாருமா சாரு, அவன் பிச்சைக்கார குடும்பமா, சொல்ல போனா தங்குறதுக்கு ஒரு நாதி கிடையாது, என் சொந்தமா ஒரு வீடு கூட கிடையாதுமா, அவனை நம்பி நீ எப்படி வாழுவ? இங்க பாரு, அவனை விட நல்ல பையனா, அந்த குடும்பத்தை விட பணக்கார குடும்பமா, நான் நல்ல வீடு வசதி இருக்கிற ஒரு தங்கமான மாப்பிள்ளைய பார்த்து அப்பா நான் உனக்கு கட்டி வைக்கிறேம்மா, ஆனா அந்த சீனு மட்டும் வேணாம், ஏன்னா அவன்கிட்ட ஒரு சல்லி பைசா காசு கூட இல்லை அப்படின்னு சொன்னதும் உடனே சாரு வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதை கேட்டு நம்ம மகாலிங்கத்தோட அம்மாவும் இங்கே பாருமா சாரு, அதான் அப்பா சொல்றாருல, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பாருமா, அந்த பிச்சைக்கார குடும்பமோ அந்த பிச்சைக்கார சீனு உனக்கு வேணாம் அப்படின்னது போதும், ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நான் ஃபர்ஸ்ட் அந்த சீனோட பணத்துக்கு தான் அவனை காதலிச்சேன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்கப்பா, சீனுவை நான் மனசார காதலிச்சேன், அதே மாதிரி நான் மறுபடியும் உயிரோட வந்திருக்கேன்னா மறுபடியும் நான் சீனு கூட சேரணும்னு அந்த கடவுளே ஆசைப்பட்டு தான் என்ன உயிரோட திரும்பி அனுப்பி வச்சிருக்காரு. இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், இங்க நான் ஜெயிக்கணும்ப்பா, அந்த மாயா தோக்கணும், அதுக்கு நான் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும், சொத்து வீடெல்லாம் அடுத்த விஷயம், ஆனா சீனுவை கல்யாணம் பண்ணலைன்னா கண்டிப்பா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா நம்ம சாரு வந்து கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு சாருமா, நீ என்ன கேட்டாலும் இந்த அப்பா செஞ்சு கொடுத்துருக்கான், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் என்னால இதை ஒப்புக்கொள்ள முடியாது. இங்க பாருங்கப்பா, உங்க அனுமதி கிடைக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைச்சே ஆகணும், முக்கியமா அந்த மாயா தோக்கணும்ப்பா. இங்க பாருங்கப்பா, நான் மட்டும் சீனு விட்டு விலகி வந்துட்டேன்னா அந்த சீனுவும் மாயாவும் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்போ மாயா என்கிட்ட சவால் விட்ட மாதிரி ஜெயிச்சிடுவாப்பா, அது நடக்கவே கூடாது. இங்க பாருங்க, நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு சீனு வேணும் அப்படின்னதும் முடியாது சாரு, என்னால இதை மட்டும் பண்ணவே முடியாது. என் பொண்ணு நல்லா வசதியா ஆடம்பரமா வாழணும், அதான் என் ஆசை. அதனால சீனு உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கா அங்க இருந்து போனதும் சாரு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில வந்து ஜானகி வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா சாரு வந்து நிக்காங்க. இது பார்த்து எல்லாருமே செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. இப்போ எதுக்கு இங்க வந்த அப்படின்னதும் எல்லாரும் வராங்க. இங்க பாரு சாரு, உன் அப்பா வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் என் பையன் உனக்கு பேசியிருக்காரு, அது மாதிரி தானே நீயும் அதை பேசிட்டு போகலான்னு வந்தியா? இங்க பாருங்கம்மா, உங்க ஒட்டும் வேணாம், உறவும் வேணாம், ஏன் உங்க சம்பந்தமும் வேணாம். அதான் எங்க குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல, பின்ன எதுக்கு நீ மட்டும் வந்திருக்கா அப்படின்னு பத்மா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரகுராமும் வந்துடுறாங்க. இங்க பாரு சாரு, இனிமேல் நீ யாரோ நாங்க யாரோ, இனி இந்த வீட்டுக்குள்ள வர தகுதி கூட உனக்கு கிடையாது, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னதும், இங்க பாருங்க, என் அப்பா பண்ண தப்புக்கும் நான் என்ன பண்ணுவேன்? நான் சீனுவ மனசார உண்மையா காதலிச்சேன். சொல்ல போனா சீனு இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம், எனக்கு சீனு வேணும். நான் சீனுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன். இங்க பாருங்க, அப்பா பண்ணது தப்பு தான், அதுக்கு நான் உங்க ஒட்டுமொத்த பேர்கிட்டே கேட்கிறேன். ஆனா என்னால சீனு விட்டு போக முடியாது, எனக்கு சீனு வேணும், நான் சீனு இல்லாம வாழவே மாட்டேன் அப்படின்னு சாரு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நாங்க அப்பவும் உங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். ஆனா அவரு எங்க சொத்துக்காகத்தான் உன்னை இந்த வீட்டுக்கே பேசிருக்காருன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சு சாரோ. அதனால உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீ இங்க இருந்து போறதுதான் உனக்கு மரியாதை, இல்லைன்னா நான் வேற மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கும். ஜானகி என்ன பேச்சு வேண்டி இருக்கு, கதவை சாத்து அப்படின்னதும் உடனே எல்லாரும் சேர்ந்து கதவை சாத்திடுறாங்க. சாரு வந்து பயங்கரமா அழுவுறாங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் அவ்வளவு ஈஸியா சீனு விட்டு போகவும் மாட்டேன், யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். சீனு கிடைக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கு வந்தாலும் போவேன். இங்க பாருங்க, எந்த பஞ்சாயத்து மரத்தடியில வச்சு தீர்ப்பு சொன்னீங்களோ அதே மரத்தடியில எனக்கான தீர்ப்பு கிடைக்கும் வரைக்கும், என் சீனு எனக்கு கிடைக்கும் வரைக்கும் நான் அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரச்சாரு என்ன பண்றாங்கன்னா மரத்தடியில போய் இருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட்டும் ஆகுது, மழையெல்லாம் அடிச்சு ஊத்திட்டு இருக்கு. இங்க பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து என்னடி நம்ம பொண்ணை காணோம் அப்படின்னது. இங்க பாருங்க, அதான் அவ சொன்னால சீனு கிடைக்கலன்னா செத்துருவேன்னு, இது தப்பான முடிவு எடுத்துட்டாலோ தெரியலங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதோ, என்னடி உளறிட்டு இருக்க பைத்தியக்காரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து மழையில நனைச்சிட்டு இருக்கிறத அந்த ஊர்க்கார பஞ்சாயத்து ஆட்கள் ஒருத்தங்க பார்த்ததும், ஏமா நீ லிங்கத்தோட மகளாச்சி, அம்மா இந்த இடத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்க? இங்க பாருங்க, என் அப்பா பண்ண தப்புக்காக அந்த ரகுரா குடும்பமே என்ன வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனா நான் சீனுவை மனசார உண்மையா காதலிச்சேன், எனக்கு சீனு வேணுங்க, எனக்கு இந்த இடத்துல தீர்ப்பு கிடைச்சே ஆகணும், என் வாழ்க்கை இல்லாம போன இடத்துலதான் எனக்கு தீர்ப்பு கிடைக்கணும், அது வரைக்கும் நான் இந்த மரத்தடியை விட்டு போக மாட்டேன், எவ்வளவு நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல, இங்கேயே பட்னியா கிடந்து செத்து போயிடுறேன் அப்படின்னு சாரு வந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா உடனே அந்த இடத்துக்கு மகாலிங்கமும் அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க. சாரு, என்னம்மா இது கொட்ட மழையில நனைஞ்சிட்டு இருக்க, எழுந்திரி வா, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. விடுங்கப்பா, இங்க பாருங்க, என்னை கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போக நினைச்சீங்க, இந்த இடத்துலயே உங்க கண்ணு முன்னாடி என்ன போனமா ஆகுவான் அப்படின்னதும், என்னம்மா சாரு இப்படி பிடிவாதம் பிடிக்கிற, பின்ன உங்களால தானே கல்யாணம் இதே இடத்துல தானே நின்று போச்சு, அதனாலதான் இதே இடத்துல எனக்கு அந்த ரகுராம் தீர்ப்பு சொல்லி ஆகணும்ப்பா, அது வரைக்கும் நான் வரமாட்டேன், இங்க இருந்து போங்க அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஊர்க்காரங்க ஒருத்தவங்க ஓடி போய் சாரு பண்ண விஷயங்கள் பேசிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ரகுராம் கிட்ட சொன்னதும் அவங்களும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இந்த பொண்ணு முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கா, இப்போ என்னங்க பண்றது, கண்டிப்பா பஞ்சாயத்துக்கு போயே ஆகணும் ஜானகி அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து முடிவெடுக்கிறாங்க. சோ அன்னைக்கு காலையில காமிக்கிறாங்க. நம்ம ரகுராமோட ஒட்டுமொத்த பேரும் நேரா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா சாரு வந்து மழையில நனைஞ்சு தொப்பட்டமா நின்னுட்டு இருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.